வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்றைக்கு மாசில்லாத உலகம் படைப்போம் என்ற தலைப்பில் உள்ள பாடத்தை பார்க்க போகிறோம். மாசில்லாத உலகம் படைப்போம் அப்படின்னா என்ன? மாசில்லாத உலகம்னா தூய்மையான உலகம் படைப்போம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த உலகத்தை தூய்மையான உலகமாக நாம் மாற்றணும். பாருங்க, மாசில்லாத உலகம் படைப்போம். ஆசிரியர் வகுப்பினில் நுழைந்தார். அவரது கைகளில் ஓர் அழைப்பிதழ் இருந்தது. அது என்னவாக இருக்கும் என்ற ஆவல் மாணவர்களின் முகத்தில் பளிச்சிட்டது. அப்போ நான்காம் வகுப்புக்குள்ள ஆசிரியர் வர்றாரு. அவரது கைகளில் ஒரு அழைப்பிதழ் இருக்குது. உடனே மாணவர்கள்லாம் அது என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே ஆர்வமாக அவங்க முகத்திலே தெரியுது அந்த ஆர்வம், தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி. மெல்ல எழுந்த முகிலன், அது என்ன அழைப்பிதழ் ஐயா என்று கேட்டான். அந்த வகுப்பிலிருந்து ஒரு மாணவன், முகிலன் என்ற மாணவன் எழுந்து, ஐயா அது என்ன அழைப்பிதழ் அப்படின்னு சொல்லி கேட்குறான். மாணவர்களே, நமது மாவட்ட கல்வித்துறை சார்பில் அறிவியல் திருவிழா நடைபெற உள்ளது. உங்களுடைய புதுமையான படைப்புகளை அவ்விழாவில் காட்சிப்படுத்தலாம். சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகள் உண்டு. நம் பள்ளி மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு இது என்றபடி கையிலுள்ள அழைப்பிதழை முகிலனிடம் கொடுத்து படிக்கச் சொன்னார் ஆசிரியர். முகிலன் படிப்பதை ஆர்வமுடன் கேட்ட மாணவர்கள் நாம் என்னென்ன மாதிரியெல்லாம் உருவாக்கலாம் என்று சிந்திக்க தொடங்கினர். ஆசிரியர் என்ன சொல்கிறாரு? மாணவர்களே, நம்ம மாவட்ட கல்வித்துறை சார்பில் அறிவியல் திருவிழா நடைபெற இருக்குது. அதில் நீங்கள் என்ன செய்யணும்? நம்ம பள்ளி மாணவர்கள் எல்லாரும் கலந்து கொண்டு பரிசுகள் வாங்கணும். நீங்கள் சிந்தித்து நல்ல புதிய படைப்புகளை அங்கே காட்சிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ உடனே மாணவர்கள்லாம் யோசிக்கிறாங்க, நாம் என்னென்ன மாதிரியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போவே. அறிவியல் திருவிழான்னா என்னப்பா? சயின்ஸ் எக்ஸிபிஷன் சொல்லுவோம்ல, சயின்ஸ் எக்ஸிபிஷன்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படி தானே? ஆ பாருங்கள், இதுதான் அழைப்பிதழ். அரியலூர் மாவட்ட கல்வித்துறை நடத்தும் மாபெரும் அறிவியல் திருவிழா இரண்டாயிரத்தி இருபது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அரியலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு கல்வித்துறை அறிவியல் திருவிழா. சரி, இப்போ உங்கள் மாவட்டத்திலையும் இதே மாதிரி நடைபெறும் அறிவியல் திருவிழா. நாள் பாருங்க, இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபது.
இந்த இருபத்தி எட்டு இரண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஒவ்வொரு ஆண்டும் என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? தேசிய அறிவியல் தினம். தேசிய அறிவியல் தினம் அன்றைக்கு தான் என்ன நடத்துகிறாங்க? இந்த அறிவியல் திருவிழா. மாணவ செல்வங்களின் திறமையை வெளிப்படுத்த ஓர் அரிய வாய்ப்பு. உங்கள் அறிவியல் ஆர்வத்தினை, ஆய்வு சிந்தனையை படைப்புகளாக மாற்றிடுங்கள், பரிசுகளை வென்றிடுங்கள். தலைப்பு: மாசில்லாத உலகம் மகிழ்வான உலகம். குறிப்பு: ஆய்வுகள் மாணவர்தம் சொந்த முயற்சியாகவும் இதுவரை வெளிவராத புதிய முன்னெடுப்பாகவும் அமைதல் வேண்டும். எதிர்கால அறிவியல் அறிஞர்களுக்கு வாழ்த்துகள். இவன் அறிவிய அரியலூர் கல்வி மாவட்டம். அப்போ இதில் என்ன சொல்லியிருக்குது இந்த அழைப்பிதழில்? மாணவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்தி என்ன செய்யணும்? புதிய படைப்புகளை காட்சிப்படுத்தணும் இந்த அறிவியல் திருவிழாவில். தலைப்பு என்ன கொடுத்துருக்குறாங்க? மாசில்லாத உலகம் மகிழ்வான உலகம். உங்களுடைய சொந்த முயற்சியில் நீங்கள் இதை உருவாக்கணும். பெரியவங்ககிட்டலாம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? செஞ்சு தர சொல்லி நீங்கள் கொண்டு போய் அங்கே வைக்கக்கூடாது. நீங்கள்லாம் எதிர்கால அறிவியல் அறிஞர்கள், உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்குது. அவர்களின் முகக்குறிப்பை உணர்ந்த ஆசிரியர், வழக்கமான ஆய்வுகள் போல் அல்லாமல் புதுமையாக முயற்சி செய்யுங்கள். பரிசு பெறுவதனை விட உங்களுடைய மாறுபட்ட சிந்தனைக்கு முன்னுரிமை தாருங்கள், அதனையே செயல்படுத்துங்கள் என்று மாணவர்களுக்கு ஊக்கமூட்டினார். ஆசிரியர் அவங்க எல்லாரும் அப்படியே பார்க்குறாங்க, என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் எப்போதும் மாதிரி ப பழைய இதையே நீங்கள் செஞ்சுட்டு போகக்கூடாது, புதுசாக நீங்கள் என்ன செய்யணும்? படைப்புகளை செய்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொல்கிறார். நாட்கள் நகர்ந்தன. அறிவியல் திருவிழா நாளன்று, என்ன அறிவியல் திருவிழா திருவிழா நாள் அன்னைக்கு வந்துட்டு, விழா அரங்கின் வாசலில் நெடிதுயர்ந்து நின்றது ஓர் உருவம். முழுவதும் பயன்படுத்தி தூக்கி எறியப்பட்ட மின்னணு கழிவுகளால் அவ்வுருவம் செய்யப்பட்டிருந்தது. பழுதான கணினிகளின் பகுதி பொருட்கள் ஓர் அரக்கனின் வடிவில் உருவாக்கப்பட்டிருந்தன. அதன் மார்பு பகுதியில் ஒரு மடிக்கணினி பொருத்தப்பட்டிருந்தது. தோள்பட்டையில் ஒலிபெருக்கி அமைக்கப்பட்டிருந்தது. அரக்கன் பேசுவது போல அவ்வுருவம் பேசத் தொடங்கியது. பாருங்க, அந்த அறிவியல் திருவிழா அன்று என்ன நடக்குதுன்னு பாருங்கள். எல்லாரும் செஞ்சதெல்லாம் என்ன செய்வோம்? எல்லாருடைய படைப்புகளையும் ஒரே இடத்துல காட்சிப்படுத்துவோம். அப்போது அந்த மாதிரி அந்த அறிவியல் திருவிழா, மாவட்ட அறிவியல் திருவிழான்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? அதில் அந்த என்ட்ரன்ஸில் நுழைவாயிலில் என்ன செய்கிறாங்க? ஒரு பெரிய உருவத்தை நிற்க வச்சுருக்குறாங்க. அது எதால் செய்யப்பட்டிருக்குதான்? மின்னணு கழிவுகளால் செய்யப்பட்டிருக்குது. மின்னணு கழிவுகள்னால் என்ன? அந்த பழுதான கணினி, கணினினா கம்ப்யூட்டர்னு சொல்லுவோம்ல, அதிலிருந்து இருக்கக்கூடிய அந்த பாகங்கள் எல்லாத்தாலையும் தான் என்ன செஞ்சுருக்காங்க? இந்த உருவத்தை செஞ்சுருக்கிறாங்க. ஒரு அரக்கன் வடிவில் செஞ்சுருக்கிறாங்க. அதனுடைய மார்பு பகுதியில் மடிக்கணினி, மடிக்கணினன் மடிக்கணினின்னா என்னது? லேப்டாப். அதனுடைய தோளில் ஒலிபெருக்கி, என்ன ஸ்பீக்கர், இதெல்லாம் வச்சு ஒரு அரக்கன் பேசுகிற மாதிரி அதை பேச வச்சுருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, நான் யார் என்று தெரிகிறதா? நீங்கள் பயன்படுத்தி தூக்கி எறிந்த மின்னணு பொருட்களின் கழிவுகளால் உருவாக்கப்பட்டவன் தான் நான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நான் யாருன்னு தெரியுதா? நீங்கள்லாம் என்ன செய்கிறீங்க? இந்த கம்ப்யூட்டர்லாம் பயன்படுத்திட்டு அப்புறம் அப்படியே தூக்கி போட்டுறீங்களா? அந்த வேஸ்ட்டு கழிவுலேருந்து தான் என்ன செஞ்சுருக்குறாங்க. இப்போது உங்கள் முன் பேசுகிறேன். நீர், நிலம், காற்று, ஒலி போன்றவற்றில் ஏற்படும் பல்வேறு மாசுக்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவையெல்லாம் மனிதர்களுக்கு மிகுந்த துன்பத்தை தருகின்றன. அப்போ நிலம், நீர், காற்று, ஒலியெல்லாம் எப்படி மாசுபடுது? நீரில் எப்படி மாசுபடுது? கழிவு தண்ணியெல்லாம் அதில் விடுறோம், தொழிற்சாலை கழிவுகளெல்லாம் அதில் விடுறோம். அப்போ குடிக்கிற தண்ணியெல்லாம் அங்கே பயன்படாத ஒரு கழிவு தண்ணியாக அங்கே மாறிடுது. ஆறு, குளம், இந்த மாதிரி நீர்நிலைகளில் என்ன செய்கிறோம்? கழிவுகளை கலக்கிறோம். அதனால் நீர் மாசுபடுது. நிலம் எப்படி மாசுபடுது? எல்லா கழிவுகளையும், குப்பைகள், கழிவுகள் எல்லாத்தையும் நிலத்தில் கொண்டு நம்ம கொட்டுறோம், பிளாஸ்டிக் கழிவுகள். அப்போ அதனாலனா நிலம் மாசுபடுது. காற்று காற்று எப்படி மாசுபடுது? போக்குவரத்து சாதனங்கள்லேருந்து வெளிவரக்கூடிய புகை, இவற்றினால தொழிற்சாலையிலேருந்து வெளிவரக்கூடிய புகை, நாம் பட்டாசு வெடிக்கிறதுனால வரக்கூடிய புகை, இதெல்லாம் என்ன செய்யுது? காற்று மாசுபடுது. அப்போ நாம் சுவாசிப்பதற்கு ஏற்ற காற்று அது இல்லாமல் போயிடுது. ஒலி, சவுண்டு, ஒலியினால் எப்படி மாசு ஏற்படுது? போக்குவரத்து சாதனங்கள், அப்புறம் வந்து அந்த ஸ்பீக்கர், லவுட் ஸ்பீக்கர், ஒலிபெருக்கி, இதிலெல்லாம் இருந்து வரக்கூடிய அந்த இரைச்சல் வந்து நமக்கு என்ன செய்யுது? ஒரு மாசுபாடாக மாறி மனிதர்களுக்கு நிறைய துன்பத்தை கொடுக்குது.
அப்போ இந்த மாதிரி நீர், நிலம், காற்று, ஒலி இதனால் மாசுபாடு ஏற்பட்டதுன்னா என்ன ஆகும்? மனிதர்களுக்கு நிறைய நோய்கள் வருது. அதனால் மனிதர்களுக்கு ரொம்ப துன்பம் ஏற்படுது. அவை போலவே சற்றும் குறையாத பாதிப்புகள் என்னாலும் ஏற்படுகின்றன என்பதை நீங்கள் அறிவீர்களா? அப்போ மின்னணு கழிவுகளாலையும் என்ன செய்யுது? இந்த மாதிரி நிறையா என்னது துன்பம் ஏற்படுது மக்களுக்கு. அப்போ மின்னணு கழிவுகள்லேருந்து நிறைய என்ன செய்யுதுன்னா கதிர்வீச்சுக்கள் வெளியாகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த தேவையில்லாத கதிர்வீச்சுக்கள் மனிதர்களுக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. நிறைய நோய்கள், புது புது நோய்கள் வருவதற்கு அது காரணமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் உங்களால் தூக்கி எறியப்படும் மின்னணு கழிவுகள் நிலத்தையும் சுற்றுச்சூழலையும் பெரிதும் சீர்கேட்டுக்கு உள்ளாகி உள்ளாக்குகின்றன. இவற்றை எவ்வாறு மேலாண்மை செய்வது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. எங்களை முறையாக வகைப்படுத்தி மறுசுழற்சி செய்வதொன்றே இச்சிக்கலுக்கு தீர்வாகும். அதனை வலியுறுத்தவே ஓர் அரக்கனின் வடிவில் நான் வந்துள்ளேன். அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் இந்த மாதிரி மின்னணு கழிவுகள்லாம் முறையாக அதை மறுசுழற்சி செய்து பயன்படுத்தணும். சும்மா தூக்கி தூக்கி எரிஞ்சா அதனால் மனிதர்களுக்கு ரொம்ப தீங்கு ஏற்படுது. அதனால தான் அதை வலியுறுத்துறதுக்கு தான் நான் ஒரு அரக்கன் மாதிரி வந்திருக்கிறேன். எனவே மின்னணு பொருட்களை தேவைக்கு பயன்படுத்துங்கள். கண்ட இடங்களில் எங்களை தூக்கி எறிந்திடாமல் முறையாக மறுசுழற்சிக்கு உட்படுத்துங்கள். அப்போதுதான் நாம் எந்த துன்பமும் இன்றி மகிழ்ச்சியாக வாழ்ந்திட முடியும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இந்த மின்னணு கழிவுப் பொருட்களை எல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்? மறுசுழற்சி செய்து மீண்டும் மீண்டும் பயன்படுத்தணும். அப்பப்போ பயன்படுத்தி தூக்கி எரிஞ்சிடக்கூடாது. மாசில்லாத உலகம் படைப்போம், மகிழ்வான வாழ்வு பெறுவோம் என்று தங்கு தடையின்றி பேசிக்கொண்டிருந்தது அவ்வுருவம். அப்போ மாசில்லாத அந்த தூய்மையான உலகத்தை படைச்சாதான் நம்ம மகிழ்வான வாழ்வை வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அந்த உருவம் சொல்லுது. அரங்கினுள் நுழைந்த அனைவரும் மிகப்பெரிய அந்த அரக்க உருவத்தை பார்த்து வியந்தபடியும் அது கூறிய கருத்துக்களை கேட்டு சிந்தித்தபடியும் சென்றனர். அந்த ஆண்டிற்கான சிறந்த அறிவியல் படைப்புக்குரிய விருது முகிலனது பள்ளிக்கே கிடைத்தது. மாணவர்களும் ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியரும் முகிலனின் புதுமையான படைப்பை பாராட்டி மகிழ்ந்தனர். முகிலன் தான் அந்த அரக்க உருவத்தை செஞ்சிருக்கிறான். என்ன வந்த எல்லாருமே, அந்த அரங்குக்கு வந்த எல்லாருமே அந்த பெரிய உருவத்தையும் அது பேசுனதையும் கேட்டு சிந்திச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா செஞ்சுருக்கிறாங்களே, யார் யாருன்னு கேட்குறாங்க. முகிலன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க எல்லாரும். உடனே அந்த முகிலனுடைய அந்த படைப்புக்கு தான் பரிசு கிடைக்குது.
என்ன மாணவர்களே, நீங்களும் ஆண்டுதோறும் இந்த மாதிரி சயின்ஸ் எக்ஸிபிஷன், அறிவியல் திருவிழா நடக்கும் பொழுது உங்களுடைய படைப்புகளும் நிச்சயமாக அதில் இடம்பெறணும். நீங்கள் வெற்றி பெறாட்டா கூட பரவாயில்ல, ஆனால் நீங்கள் முயற்சி செய்யணும். ஒவ்வொரு சின்ன சின்ன ஆய்வுகளையும் நீங்கள் வீட்டில் செய்து பார்க்கணும். அப்போ தான் நம்ம என்ன செய்ய முடியும், நம்முடைய அறிவியல் ஆர்வத்தை நாம் வளர்க்க முடியும். நம்முடைய அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி இளைஞர்கள், சின்ன குழந்தைகள், மாணவர்கள் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். நீங்களும் ஒரு அறிவியல் அறிஞர்களாக மாறலாம். என்ன குட்டீஸ், இந்த பாடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? மீண்டும் மீண்டும் இந்த பாடத்தை நல்லா வாசித்து பாருங்க. நன்றி.